நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் உள்ள மூன்று லட்சம் ஆசிரியர்களுக்கும் நான் அன்பான சொல்லிக்கொள்வதெல்லாம், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து இரண்டு கண்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான். நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள், எப்படி பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்று. நீங்கள் மிகச்சிறப்பாக பணியாற்றினால் உங்களுக்கு எந்த தடை வந்தாலும் அந்த தடையை நீக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு பள்ளிக்கல்வித்துறை செயலருக்கானது. பள்ளிக்கல்வித்துறையில் மிகச்சிறப்பாக செயல்படும் ஆசிரியர்களுக்கான முதல் எதிரி அநேகமாக அந்த பள்ளியிலேயே வரலாம் என்பதும் பள்ளிக்கல்வித்துறை செயலருக்கு தெரியும். அந்த தடைகள் எந்த உருவில் இருந்தாலும் எந்த ரூபத்தில் இருந்தாலும் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் பள்ளிக்கல்வித்துறை செயலருடைய பெயர். தடைகள் விளக்கப்படும், தகர்த்தெறியப்படும். நல்ல ஆசிரியர்கள், கனவு ஆசிரியர்கள் இந்த பள்ளிக்கல்வித்துறையில் போற்றப்படுவார்கள். அவர்களுடைய இடம் அவர்களுடைய இடம் மற்ற துறையில் பணிபுரியும் அத்தனை அலுவலர்களும் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உயர்ந்த பீடத்தில் அவர்கள் அமர்த்தப்படுவார்கள். எங்களுக்கு தேவை அர்ப்பணிப்பு கொண்ட ஆசிரியர்கள், தமிழ்ச் சமூகம் மேல் கவலை கொண்ட ஆசிரியர்கள், மாணவர்கள் மேல் அளவில்லாத அன்பு கொண்ட ஆசிரியர்கள். இவைகள் தான் எங்களுக்கு தேவை. இவைகள் அனைத்தும் இருந்த ஆசிரியர்கள் அவர்களுக்கு எதையும் செய்து தர பள்ளிக்கல்வித்துறை காத்து கொண்டிருக்கின்றது. சென்ட் ஜார்ஜ் கோட்டை உங்கள் முன்னால் மண்டியிட்டு காத்து கொண்டிருக்கின்றது.